வணக்கம். நிப்டி ஜூலை ஃபியூச்சர்ஸ் ட்ரெண்டு ஜூலை 23, 2024 அன்று எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் காலை 9 மணி, ஜூலை 23, 2024. இன்று யூனியன் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட இருக்கிறது காலை 11 மணிக்கு. இப்போ என்ன ட்ரெண்டுன்னு பார்த்துருவோம். திருமதி நிர்மலா சீதாராமன் ஃபினான்ஸ் மினிஸ்டர் அவர்கள் தாக்கல் செய்ய உள்ளார்கள். இப்போ இதை பற்றி என்னன்னு பார்த்துருவோம். இப்போ நிஃப்டி ட்ரெண்டை ஃபஸ்ட்டு செக் பண்ணணும். நிஃப்டி ட்ரெண்டை செக் பண்ணோம்னா இப்போ நேற்று வந்து 24,509.10 க்ளோஸ் ஆகிருந்துச்சு. இது நேற்று கேண்டில். இப்போ இந்த 24,509.10லேருந்து இப்போ என்னென்னா கிஃப்ட் நிஃப்டி கொஞ்சம் ஹையராக ட்ரேட் ஆகுது, 24,537. அதனால் இதை வந்து பெஞ்ச் மார்க்காக செட் பண்ணிக்குவோம். நேற்று கேண்டிலில் செக் பண்ணுவோம். செக் பண்ணால் என்னுடைய ஃபார்முலா படி இன்ட்ராடே பேனிக் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சரி, இது என்ன நிலைகள்னு பார்த்துருவோம். இப்போ 24,537 ஓப்பன் ஆகுதுன்னு வச்சுக்குவோம். அதற்கும் கீழே வர்த்தகமானால் டவுன் ட்ரெண்டு, டவுன் டார்கெட் 24,403. அதற்கும் 24,537க்கு மேல் வர்த்தகமானால் நான் சொல்கிற இன்ட்ராடே பேனிக் நடக்க வாய்ப்பில்லை. அப் ட்ரெண்டு, அப் டார்கெட் 24,670. சரி, இப்போ இந்த ரெண்டு நிலைகளை பார்த்துட்டோம். இப்போ 24,403 உடைத்தால் என்ன செய்வதுன்னு பார்த்தீங்கன்னா 24,377. சரி, 24,670 கிராஸ் செய்தால் 24,742 என்ற நிலையை அடையக்கூடும். சரி, இதுதான் நிலைகள். இதற்கு மேல் இதற்கும் கீழ் நடக்க வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்கிறது. அதை வந்து வார அளவிலான டெக்னிக்கல்ஸ் பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ அனுப்பிச்சிருக்கேன். மேலும் எங்களது யூடியூப் தளத்தில் வெளியிட்டிருக்கிறோம். அந்த வீடியோவை பார்க்கவும். அதாவது இதற்கு மேல் சந்தைகள் சென்றால், இதற்கு கீழ் சந்தைகள் சென்றால் என்ன அளவுகள் என்பதை வார அளவிலான நிகழ்வுகளை ஏற்கனவே யூடியூப்பில் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஞாயிற்றுக்கிழமை அப்லோட் பண்ணியிருக்கோம். ஞாயிற்றுக்கிழமையா அல்லது திங்கட்கிழமை காலையிலையான்னு தெரியல, அதை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். எங்களது யூடியூப் சேனலுக்கு ஆதரவு தாருங்கள். எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் ஐக்கானை அழுத்துங்கள். பெல் ஐக்கானை அழுத்தும் முன் புதிய வீடியோக்கள் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துவிடும். எங்களது யூடியூப் வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள் மற்றும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.